வணக்கம் நண்பர்களே, பேண்ட்டு கட் பண்ண போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இது வந்து ஜென்ட்ஸ் பேண்ட்டு, ஆண்கள் பேண்ட்டு ஈஸியாக கட்டிங் செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்து லெவலாக கட் பண்ணிப்போம். ரெண்டு பேண்ட்டு ஒன்றா கட் பண்ணுறோம். கீழே வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு மடிக்கிறதுக்கு மார்க் பண்ணுறோம். அப்புறமேட்டுக்கு ஒரு 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். லென்த்து வந்து 37 இருக்குது. 1 இன்ச்சு கம்மி பண்ணிவிடுவோம். 37 வச்சு இங்கே 1 இன்ச்சு மேலே கம்மி பண்ணிடுவோம். ஏன்னா பெல்ட்டு ப்ளூ பெல்ட்டு வர்றதுக்காக இடுப்பு கேன்வஸ் வரும். அதால் 37 இன்ச்சு லென்த்து இறக்கம். அதில் வந்து 1 இன்ச்சு கம்மி பண்ணிட்டோம் இடுப்பு வர்றதுக்காக. பெல்ட்டு வந்து 1.5 இன்ச்சு வரும். அதில் வந்து 1 இன்ச்சு கட் பண்ணால் கீழே ஹாஃப் இன்ச்சு பிடிக்கிறது கரெக்டாக இருக்கும். பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக கற்றுக்கலாம். அதுக்கு நேராக வந்து ஒரு கோடு போட்டாச்சு. 2.5 இன்ச்சு வைங்க, 2.5 இன்ச்சு கோடு வைங்க. பாருங்கள், 2.5 இன்ச்சு வைங்க. 2.5 இன்ச்சு கோடு போட்டு கீழே அதே போல் 2.5 இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுங்க. லென்த்து வந்து ஜிப்பு பட்டி, இது ஜிப்புக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து 9 இன்ச்சு லென்த்து வைங்க. 2.5க்கு 9 வச்சு மார்க் பண்ணிட்டோம். ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணுறோம். 9 இன்ச்சு லென்த்து, 2.5 இன்ச்சு வந்து அகலம். ரவுண்டு வரைஞ்சாச்சு. அப்படியே ரவுண்டு வரைஞ்சிக்கங்க. அந்த 1 இன்ச்சு ஷேப் வந்தால் போதும். அப்படியே ரவுண்டு வரைஞ்சிட்டு ஜிப்புக்கு வச்சாச்சு. ஒரு நூல் வந்து ஜிப்பு மடிக்கிறதுக்காக ஒரு நூல் விட்டாச்சு. இடுப்பு வந்து 34.5, 34.5 எழுதுவோம் பாருங்கள். 34.5 வந்து இடுப்பு லூஸு. அதில் 4ல் ஒரு பங்கு எடுத்துப்போம். இந்த ஜிப்புக்கு வந்து 6 இன்ச்சு இருக்குது. 6 6.5 வைக்கலாம். நம்ம 6.5 வச்சுருக்கோம். 6.5 எழுதி வச்சு பாருங்கள். இப்போ அந்த ஜிப்பு மார்க் பண்ணலாம். அந்த 2.5 இன்ச்சுக்கு அப்புறம் ஒரு மார்க் பண்ணிடுவோம். அதுலேருந்து வந்து 8.5 ஒரு புள்ளி வைங்க. 4ல் ஒரு பங்கு வைக்கணும். 34னா அதை 4ஆக வந்து இது பண்ணி அதில் வந்து பாதியாக வந்து வச்சுக்கலாம். அப்படியே டேப்பே மடிக்கிறேன் பாருங்கள். 34ல் வந்து பாதியாக மடித்து திருப்பி வந்து காலாக மடிக்கிறேன். 4ல் ஒரு பங்கு வந்து மடித்து இடுப்பில் இப்போ மேலே மடித்தாச்சு. 8.5 ஒரு புள்ளி வருது. 8.5 ஒரு புள்ளி.
ஒரு ஹாஃப் இன்ச்சு சைடு பிடிக்கிறதுக்காக வந்து மார்க் பண்ணிவிடுவோம். லூஃப் இப்போ பின்னாடி ஃப்ரண்ட்டு வந்து ஃபில்ட்டுக்கு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுப்போம். 2 இன்ச்சு ஃபில்ட்டுக்கு ஃபுல் டோட்டலாக அளந்துக்குங்க. அந்த இதுலேருந்து அந்த கரை வரைக்கும் அளந்து அளந்து அப்படியே மடிச்சுக்குங்க. 25 இன்ச்சு வந்து தொடை லூஸ் வரணும். இதை அப்படியே மடிச்சுக்க. மடிச்சுட்டு அப்படியே சென்டர் பாயிண்ட்டு தான், சென்டர் பாயிண்ட்டு இதில் தான் வந்து ஃபில்ட்டுக்கும் வரும். பேண்ட்டுடைய சென்ட்ரு அயன் பண்ணால் க்ரீஸ் வருது அந்த கோடு. இந்த இதில் தான் வந்து அந்த சென்டர் ஃபில்ட்டு கோடு வரும். அதை ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஈஸியாக என்னால் சொல்லித்தர முடியுமோ அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு வந்து சொல்லி தந்துட்டுருக்கேன். நீங்கள் வந்து ஈஸியாக கற்றுக்க நண்பர்களே. பாருங்கள், இடுப்பு இது தொடை வந்து 25, முட்டி வந்து 18 கோடு போகிறோமா சென்டர். இது 3 பாயிண்ட்டு தான் மெயினு. 18, பாட்டம் வந்து 17. அதை அப்படியே வந்து வச்சுக்க வேண்டியது தான், பாதி பாதியாக வச்சுக்க வேண்டியது தான். இது ஃபுல் லூஸ் சொல்கிறோம், அதில் பாதி எடுத்து இதில் மார்க் பண்ணிடணும். அது சென்டர் தான் வைக்கணும். இப்போ 22ன்னா வந்து 12.5 12.5 வைக்கணும். 12.5 ஆஃப் மடிச்சுட்டு பாருங்கள், ஃபுல்லாக வந்து 12.5 மார்க் பண்ணிட்டோம். 9 மார்க் பண்ணுறோம். 4.5 4.5 9, 9 9 18. தொடை லூஸு, முட்டி லூஸு. இப்போ முட்டி லூஸ் மார்க் பண்ணிக்கலாம். 9, அது அதில் பாதி 9, இது 12.5 மேலே. கீழே பாட்டம் வந்து 17, 8.5 8.5 வைக்கிறோம். 8.5 8.5 17. அது சென்டர் தான் எப்பவுமே வந்து சென்டர் தான் ஃபாலோ பண்ணி மார்க் பண்ணணும். இப்போ ஸ்கேல் பெண்டு ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிப்போம். இந்த பக்கம் மார்க் பண்ண, உள் பக்கம் மார்க் பண்ணக்குள்ளே அப்படியே மார்க் பண்ணிடலாம். அந்த ஸ்கேலை ஈர்த்து ஃபுல் லென்த் வராதுன்ட்டு இது வந்து மாற்றி அயன் பண்ணும். ஃபஸ்ட்டு அப்படியே மார்க் பண்ணிங்க, அப்புறமேட்டு ஸ்கேலை வந்து திருப்பிக்குங்க. திருப்பிட்டு அப்படியே மார்க் பண்ணிக்க வேண்டியது தான். பாருங்கள், ஈஸியாக வந்து மார்க் போட்டாச்சு. இப்போ வந்து கட்டிங் பண்ண வேண்டியது தான். பாக்கெட்டு வந்து 7.5 இன்ச்சு வைக்கிறோம். பாக்கெட் லென்த்து சைடு பாக்கெட்டு 7.5 இன்ச்சு. பாருங்கள், சைடு பாக்கெட்டுக்கு 7.5 இன்ச்சு வச்சாச்சு. அவ்வளோதான் நண்பர்களே, ஈஸியாக வந்து மார்க் போட்டாச்சு. இப்போ வந்து டக்குன்னு கட் பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக கற்றுக்கலாம். புரியலனா வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
அந்த மார்க் மேலே கட் பண்ணால் போதும். கம்மியாக கட் பண்ண தேவையில்லை, எக்ஸ்ட்ராவும் கட் பண்ண தேவையில்லை. அந்த ஜிப்பு வைக்கிறதுக்கு நேச் போட்டாச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக வெட்டிக்கிறோம். இப்போ சைடும் கட் பண்ண வந்துடுவோம். சைடும் அந்த மார்க்கு நேராகவே கட் பண்ணிட்டு வந்துடுவோம். இதில் ஒன்றும் சைடுக்கு எக்ஸ்ட்ரா துணி விட வேணாம். அதான் ஹாஃப் இன்ச்சு மேலே விட்டுட்டோம். கீழே தொடையான்லாம் விட வேணாம், அதெல்லாம் பேக்கில் சைடில் விட்டுக்கலாம். அப்புறமேட்டுக்கு கட் பண்ணி தச்சு பார்த்துட்டு அப்புறமேட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஈஸியாக இருக்கும். பாக்கெட்டு கட் பண்ணிக்கலாம், நேச் போட்டுக்கலாம் ஒரு ஹாஃப் இன்ச்சு. இப்போ வந்து ஃபில்ட்டுக்கு வந்து நேச் போட்டுப்போம். 1 இன்ச்சுக்கு, அதான் 2 இன்ச்சு விட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து 1 இன்ச்சுக்கு ஒரு நேச் போட்டோம். திருப்பி ஒரு 1 1.5 இன்ச்சு விட்டுட்டு திருப்பி வந்து நேச் போட்டுக்கலாம். 4 நேச் போட்டாச்சு பாருங்கள். இப்போ பேண்ட் அப்படியே திருப்பி போட்டுப்போம். போட்டாச்சு. சைட்லாம் பார்த்துங்க. இது வந்து எந்த அளவு மேலே வந்து 1.5 இன்ச்சு இருக்கட்டும், அங்கே வந்து 1.5 இன்ச்சு இருக்கட்டும். இங்கே சைட்லேருந்து வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து கிராஸில் கட் பண்ணுங்க. 1.5 இன்ச்சு வச்சு ஸ்கேலில் மார்க் பண்ணிங்க. நான் அப்படியே கட் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிங்க. மேலே வந்து பேக் சைடு வந்து 1.5 இன்ச்சு இருக்கணும். இந்த ஷேப் வந்து அப்படியே கட் பண்ணுங்க. இது வந்து அதே அளவுக்கே கட் பண்ணுங்கள். சைடில் எதுவும் எக்ஸ்ட்ரா துணியை விட தேவையில்லை. நம்ம ரெகுலராக பேண்ட்டுக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணுறோம், அதில் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், எந்த அளவும் மாறாது. கீழே ஃபுல்லாக கட் பண்ணிடுவோம், கீழே தேவையில்லை. கீழே கரெக்டாக கட் பண்ணுறோம், மேலேயும் கரெக்டாக கட் பண்ணுறோம். மேலே வந்து கிராஸில் கட் பண்ணணும். அந்த 1.5 இன்ச்சு கிராஸில் மட்டும் வச்சு கட் பண்ணுங்கள். மேலே இடுப்பான் வந்து 1.5 இன்ச்சு கிராஸ் வந்து இருக்கணும். அதில் பாதியாக மடித்து அந்த 8.5ல் வந்து சென்டர் பண்ணிங்க. சென்டர் பண்ணிட்டு சென்டர் நேச் ஒன்று போட்டுக்கங்க. பேக்கு வந்து ஃபில்ட்டுக்கு போட்டாச்சு. இப்போ அப்படியே ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். இதை விட வந்து அந்த இதுலேருந்து 3 இன்ச்சு இருக்கணும், அது பார்த்துக்க. அந்த ஷேப்பு வருதுங்களா, பேக் ஷேப் வந்து 3 இன்ச்சு இருக்கணும், அதை பார்த்து அளவு எடுத்துக்கங்க. அங்கேருந்து இப்போ லைட்டாக கரெக்டாக 1 இன்ச்சு அப்படியே ஷேப்பில் வரட்டும். 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு வரைக்கும் ஷேப் வரலாம். மேலே 1.5 இன்ச்சு இருக்கட்டும், கீழே வர வர வந்து 1 இன்ச்சு வரட்டும். ஈஸியாக வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு நண்பர்களே. பாருங்கள், ஈஸியாக வந்து பொறுமையாக பார்த்து ஈஸியாக கற்றுங்க நண்பர்களே. அவ்வளோதான். இது உள்ள வெளியே மார்க் பண்ணுறோம் ரெண்டு பேண்ட்டுக்கும். போட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரெண்டு பேண்ட்டு ஒரே கட்டிங்கில் வந்து கட் பண்ணியாச்சு. ஓகே, பாய் நண்பர்களே.